சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடத்தில் மிகப்பெரிய சந்தோஷமான செய்தியை சொல்ல வந்தேன். உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக என்ன நடக்கப் போகிறது என்பதை உன்னிடம் கூற வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் நான் உனக்கு விடை தரப்போகிறேன். இன்று உனக்கு ஒரு அற்புதமான காரியம் உன் இல்லத்தில் நடக்கும். அதனால் உன் விளைவு நாளை உன் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது என்று பொறுமையாக கேள். இன்று உன் இல்லத்தில் நான் வரப்போகிறேன். அதற்கான அறிகுறி உனக்கு எப்படி தெரியுமா? தெரியும். நீ தூங்கிக் கொண்டே இருக்கும் போது என் சத்தம் உன் செவிகளில் கேட்கும். அதன் மூலம் உன் இல்லத்தில் நான் வந்துள்ளேன் என்றும், நான் வந்த பிறகு ஊதுவத்தி நறுமணம் அதிகமாக இருக்கும். இந்த நறுமணத்தால் நாளை உன் இல்லத்தில் என்ன நடக்கப் போகிறது தெரியுமா? நாளை ஒரு அதிசயங்கள் நிறைந்த நாளாக இருக்கப் போகிறது. இந்த வருட பிறப்பு அமோகமான வருடமாக உனக்கு இருக்கும். இத்தனை நல்ல நாட்களையும் உனக்கு அதிசயங்களையும் அற்புதங்களையும் அள்ளி கொடுக்கத்தான் உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்துள்ளேன். நீ பயப்படாதே, வருவது உன் சாயப்பா தான் என்று தெரிந்து கொள். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை நீ காணப்போகிறாய். இந்த சத்தத்தால் உன் மனதினில் இருக்கும் குழப்பங்களும் வேதனைகளும் கவலைகளும் குறையும். உன்னை விட்டு நிரந்தரமாக போகப் போகிறது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு நடக்காமல் தடங்கங்கள் ஆகிக் கொண்டு இருந்த காரியங்களும் உன்னை வெகு நாட்களாக உன் மனம் புண்படும்படி பேசி உன்னை காயப்படுத்தி உன்னை புண்படுத்தி பார்த்தவர்கள் முன்பு உன்னை எந்த அளவிற்கு வாழ்க்கையை வாழ வைக்கப் போகிறேன் என்று பொறுமையாக பார். அவசரப்பட்டு உன் வாழ்க்கையின் முடிவை நீ எடுத்து விடாதே. உன் வாழ்க்கையின் முடிவை உன் சாயப்பாவிடம் நீ ஒப்படைத்து விட்டாய். உன் வாழ்க்கையின் நிலைமையை எந்த அளவிற்கு நான் மாற்றப் போகிறேன் என்று பொறுமையோடு காத்திருந்து நீ பார். இன்று இரவிலிருந்து உன் இல்லத்தை சுத்தப்படுத்தி, உன் வாழ்க்கை சுத்தப்படுத்தி, நீ எதிர்பார்த்திடாத நன்மையை நான் செய்ய போகிறேன். உன்னுடன் உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது மனிதர்கள் செய்த வினை உனக்கு வேலை செய்யுமா? அதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கவா உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன்? இன்று இரவு நீ கேட்கும் சத்தம்தான் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான அறிகுறி என்று நீ தெரிந்து கொள். நாளை காலை உன் சாயப்பாவிடம் நீ பதில் சொல். உன் வாழ்க்கை மாறும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.